என்டிஏவிலிருந்து விலகுவதாக ஓ பன்னீர்செல்வம் முன்னிலையில அவருடைய அட்வைசர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அறிவித்தார். செப்டம்பர் 5ஆம் தேதி மனம் திறந்து பேச போகிறேன் அப்படின்னு செங்கோட்டையன் அறிவித்திருக்கிறார். என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுவதாக டிடிவி தினகரன் அறிவித்திருக்கிறார். நாங்க வந்து என்டிஏல இருந்து விலகுறோம்னு பண்ருட்டி அறிவிச்சார்னா அதை ஒட்டி என்ன நடந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரே நாள்ல 3 முறை ஸ்டாலினை சந்தித்தார் ஓபிஎஸ். அதே போல இன்னொன்னு நான் கேள்விப்பட்டேன், செங்கோட்டையன்ட்ட வெளிநாட்டில் இருந்து கொண்டு ஸ்டாலின் பேசியதாக ஒருவர் என்னிடம் தகவல் சொன்னார். சோ அப்படிங்கிறப்போ இப்ப ஜெயிக்கிற கூட்டணிங்கிற இமேஜ என்டிஏ கொஞ்சம் கொஞ்சமா லூஸ் பண்ணும். ஆனால் இந்த பெர்செப்ஷன் கேம் மூலமாக ஏற்படக்கூடிய விளைவு எங்க பாதிப்பை ஏற்படுத்தும்னா, அன்டிசைடட் ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த சைட்ல ஒரு பெரும் பாதிப்பை உருவாக்கும். ஆனால் அதுலயும் எனக்கு ஒரு ரிசர்வேஷன். முதல் தடவையா விஜய் வந்து அவருடைய மூன்றாவது அணி ஒரு பெரும் தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த அன்டிசைடட் ஓட்டர்ஸ் ஏதாவது மனது மாறினால் அவங்க விஜய்க்கு ஓட்டம் போட்டு போயிடுவாங்க. திமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காகவே உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய டிடிவி தினகரனுக்கு இந்த தடவை அவருடைய முயற்சி தோல்வியில் முடியும். அவரால இந்த தடவை திமுகவுக்கு வாக்குகளை பெற்றுத்தர முடியாது.